மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். 10,000 புதிய மகளிர் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்படும். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
வேலை நடக்கணும்னா நான் சொல்றதை செய். நாசுக்காக பேசிய அரசு அதிகாரி, போட்டோகிராஃபர் வைத்த வெடி, ஸ்கெட்ச் போட்டு தூக்கிய ஆபீசர்கள். திருவண்ணாமலையில் பகீர். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்பட் தாலுகாவில் அமைந்துள்ளது செய்யானந்தல் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சகாதேவன் வரதராஜ். இவர் போட்டோகிராஃபராக வேலை செய்து வருகிறார். இதில் கிடைக்கும் வருமானத்தில் சகாதேவன் தனது குடும்பத்தை பாதுகாத்து வந்துள்ளார். இந்த நிலையில் இவருடைய அண்ணன் முறை உறவினரும் எதிர் வீட்டில் வசிப்பவருமான ஹரிகிருஷ்ணன் என்பவர் கடந்த 2023ஆம் ஆண்டில் அதே ஊரைச் சேர்ந்த சௌபாக்கியம் என்பவரிடம் இடம் வாங்கி கிரயம் செய்துள்ளார். ஆனால் ஆவணம் எண் 4628 என்ற எண் கொண்ட அந்த இடத்தில் உட்பிரிவுகள் செய்யாமல் கூட்டுப்பட்டாவாக வைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து ஹரிகிருஷ்ணன் அந்த இடத்தை தான் வாங்கியுள்ளதாகவும் அதனால் பட்டாவை உட்பிரிவு செய்து தனது பெயருக்கு மாற்றித் தருமாறு கடந்த 2023ஆம் ஆண்டில் அந்த துறை சார்ந்த அரசு அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார். ஆனால் அந்த மனுவை பார்த்த அதிகாரிகள் முறையான காரணம் இல்லாமல் ஹரிகிருஷ்ணனின் மனுவை தொடர்ந்து நிராகரித்து வந்தனர். இந்த நிலையில் இச்சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட ஹரிகிருஷ்ணன் இது குறித்து தனது தம்பி சகாதேவனிடம் கூறியுள்ளார். இதையடுத்து கடந்த 16ஆம் தேதியன்று சேத்பட் தாலுகா அலுவலகத்திற்கு வந்த சகாதேவன் இது பற்றி சர்வேயர் தீனதயாளன் அவர்களை சந்தித்து பேசியுள்ளார். அப்போது பேசிய சர்வேயர் தீனதயாளன், நீங்க இடத்தை கிரயம் பண்ணா மட்டும் போதுமா, நீங்க ஏன் என்ன வந்து சந்திக்கல என ஏகவசனம் பேசியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், உங்களுக்கு வேலை நடக்கணும்னா அந்த இடத்த 3 பட்டாவுக்கு பெயர் மாற்ற 4000 வீதம், மொத்தம் 3 பட்டாக்கு பெயர் மாத்துறதுக்கு 12,000 லஞ்சம் கொடுங்க என கேட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சியான சகாதேவன் என்னிடம் அவ்வளவு பணம் இல்லை என கூறியிருக்கிறார். பின்னர் இதை கேட்டவுடன் 10,000 ரூபாய் டீல் பேசிவிட்டு அந்த பணத்தை லஞ்சமாக தர வேண்டும் என சர்வேயர் தீனதயாளன் கூறியுள்ளார். இதையடுத்து அதற்கு சம்மதித்த சகாதேவன் தரப்பு முதலில் 5,000 ரூபாய் முன்பணமாக கொடுத்துவிட்டு பட்டா பெயர் மாற்றம் செய்த பிறகு மீதி பணத்தை தருகிறோம் என கூறியிருக்கின்றனர். இதனையடுத்து சர்வேயர் தீனதயாளனிடம் சரி என்று சொல்லிவிட்டு வந்த சகாதேவன் லஞ்சம் கொடுக்க விரும்பாத காரணத்தால் திருவண்ணாமலை லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி வேல்முருகனை நேரில் சந்தித்து புகார் கொடுத்துள்ளார். இதனையடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை அவரிடம் கொடுத்து அனுப்பியுள்ளனர். இதையடுத்து அந்த பணத்தோடு சர்வேயர் தீனதயாளன் செல்போனுக்கு தொடர்பு கொண்டு பணம் தயார் செய்து விட்டேன் என்று சகாதேவன் கூறியிருக்கிறார். இதனை கேட்ட தீனதயாளன் உடனே பணத்தை எடுத்து வா என தெரிவித்துள்ளார். அதன்படி அலுவலகத்திற்கு சென்று சகாதேவன் பணத்தை கொடுத்துள்ளார். அதனை வாங்கிய சர்வேயர் தீனதயாளன் அதனை சரிபார்த்து பாக்கெட்டில் வைத்துள்ளார். அப்போது லஞ்சம் வாங்கிய தீனதயாளனை டிஎஸ்பி வேல்முருகன் தலைமையிலான 7 பேர் கொண்ட குழு மறைந்திருந்து கண்காணித்துள்ளனர். அதன் பின்னர் அலுவலகத்திற்குள் நுழைந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் தீனதயாளனை கையும் களவுமாக பிடித்துள்ளனர். இதனால் அந்த அரசு அலுவலகம் முழுவதும் பரபரப்பாக காட்சியளித்துள்ளது. இதையடுத்து தீனதயாளனை கைது செய்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே வேளையில் ஒரு மாதத்திற்கு முன்புதான் இதேபோல் போலூரில் வருவாய்த்துறை அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் டிராப் செய்து ஒரு அலுவலரை லஞ்ச பணத்தோடு கைது செய்தனர். இந்த மாதம் சேத்துப்பட்டில் சர்வே அலுவலகத்தில் டிராப் செய்து சர்வேயரை கைது செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.